ஹலோ மக்களே, நாளைக்கு என்ன நடக்கும்னு யாருக்கும் தெரியாது. அது ஒரு விபத்தோ, ஒரு நோயோ, இல்லை ஒரு இழப்போ எல்லாமே ஒரு நிமிடத்தில் நடக்கக்கூடியது. அப்படிப்பட்ட சமயத்தில் பாதுகாப்பு தருவது தான் காப்பீடு, இன்சூரன்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோவில் நம்ம இன்சூரன்ஸ்னா என்ன, அது ஏன் அவசியம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இன்சூரன்ஸ்னா காப்பீடு, தமிழில் காப்பீடு என்று சொல்லுவாங்க. காப்பீடு என்றால் என்ன? அதாவது இன்சூரன்ஸ் அப்படின்னா என்ன? நீங்கள் ஒரு சிறிய தொகையை, அதாவது ப்ரீமியம்னு சொல்லுவாங்க, ஒரு சிறிய தொகையை ப்ரீமியம், அதாவது ஒரு சிறிய தொகையை ப்ரீமியம் என்று சொல்லுவோம். அதை காப்பீடு நிறுவனத்திற்கு கொடுப்பீங்க. அதற்கு பதிலாக நீங்கள் வாழ்க்கையில், நம்மளுக்கு வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சிறிய நஷ்டமோ அடைந்தால், இல்லை ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்பட்டால், அப்போ அந்த நிதி நிறுவனம், அந்த காப்பீடு நிறுவனம் உங்களுக்கு பொருளாதார உதவி வழங்கும். அதை தான் நம்ம எளிமையான வார்த்தையில் சொல்கிறது என்னன்னா இன்சூரன்ஸ், அதாவது காப்பீடு, தமிழில் காப்பீடு. காப்பீடு என்றால் என்ன அப்படின்னு பார்த்தோம். அதாவது இன்சூரன்ஸ்னா என்னன்னு பார்த்தோம். இப்போ இப்போ ஏன் இன்சூரன்ஸ் நமக்கு தேவை அதை பார்ப்போம். இப்போ அதாவது எப்போதாவது நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா, நீங்கள் இல்லாமல் போனால் உங்கள் குடும்பம் எப்படி சமாளிக்கும்? இல்லைன்னா ஒரு விபத்து வந்தால் எப்படி சமாளிப்பீங்க? ஒரு சடனாக ஒரு பெரிய மருத்துவ செலவு உங்களுக்கு வருது, அப்போனா என்ன பண்ணுவீங்க? வீட்டிற்கு, அதாவது வீடு நமக்கு சேதம் அடையுது, இப்போ வீடு இடியுது, இல்லை ஏதோ டேமேஜ் ஆகுது, அந்த நேரத்தில் என்ன பண்ணுறது? இல்லை கார் விபத்து, திடீர்னு ஒரு கார் ஆக்சிடென்ட், எங்கேயோ ஊருக்கு போறீங்க, அப்போ சடனாக ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது. ஸோ அந்த நம சமயத்தில் எப்படி சமாளிக்கிறதுன்னு உங்களுக்கு ஐடியா இருக்கா? நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு சேவிங்ஸாக வச்சுருந்தது, இல்லை நம்ம ஒரு குறிப்பிட்ட தொகையை செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு திடீர்னு ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி வந்தால், இல்லை பெரிய மருத்துவ செலவு வந்தால், நம்ம பேங்க்ல வச்சிருக்கிற சேவிங்ஸில் இருக்கிற அமௌண்ட் எடுப்போம், இல்லைன்னா ஃபிக்ஸட் டெபாசிட்ல போட்டிருக்க அமௌண்ட் எடுத்து செலவு பண்ணிடுவோம். ஸோ நமக்கு சேவிங்ஸும் போயிட்டோம், நமக்கும் இழப்பு ஏற்பட்டுரும். ஸோ அதே மாதிரி நே நேரத்தில் இன்சூரன்ஸ்னு ஒன்று இருந்ததுன்னா, நீங்கள் போட்டிருக்கீங்க இன்சூரன்ஸ்னு ஒன்று எடுத்து வச்சிருந்தீங்கன்னா, அந்த பெரிய நஷ்டத்தையும் தாங்கிக்கலாம் நீங்கள். அதாவது அவ்வளோ பெரிய செலவையும் நீங்கள் அந்த இன்சூரன்ஸ் மூலியமா, நீங்கள் எந்த அளவுக்கு இன்சூரன்ஸ் எடுத்திருக்கீங்களோ அந்த அளவுக்கு அது உங்களுக்கு உதவி உதவி பண்ணும். ஸோ அதனால நீங்கள் நிம்மதியோடு வாழ முடியும். இன்சூரன்ஸில் பல வகைகள் இருக்குது. அதாவது டிஃப்ரெண்ட் types of insurance. நமக்கு ரொம்ப அதிகமாக பயன் பயன்படுத்த பயன்படுத்துறது இந்தியாவில் வெஹிக்கிள் இன்சூரன்ஸ். ஏன்னா நம்ம அது வந்து மேண்டேட்ரி ரூலுங்கிறதுனால நம்ம எல்லாருமே மோட்டார் இன்சூரன்ஸ் எடுத்திருப்போம். அதாவது பைக்குக்கோ இல்லை காருக்கோ எல்லாத்தையும் எடுத்திருப்போம். ஆனால் அதே மாதிரி இன்னும் பல வகையில் இன்சூரன்ஸ் இருக்குது. அதாவது லைஃப் இன்சூரன்ஸ்னு சொல்லுவாங்க. லைஃப் இன்சூரன்ஸ்னா நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அந்த இன்சூரன்ஸ் பீரியடில் இறந்துட்டீங்கன்னா, அப்போது அந்த இன்சூரன்ஸ் அமௌண்ட், நீங்கள் எவ்வளோ இன்சூரன்ஸ் இது பண்ணியிருக்கீங்களோ அந்த இன்சூரன்ஸ் அமௌண்ட் வந்து உங்கள் குடும்பத்துக்கு போகும். அதான் லைஃப் இன்சூரன்ஸ்.
ஆனால் அதை கூட சில இன்சூரன்ஸ், லைஃப் இன்சூரன்ஸில் வந்து நீங்கள் அந்த பீரியடில் ச இறந்து போகலை அப்படி நீங்கள் அந்த ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் லைஃப் இன்சூரன்ஸ் வந்து ஒரு ப ஒரு பத்து வருஷம் இல்லை இருபது வருஷத்துக்கு எடுத்திருக்கீங்க அப்படின்னா, அந்த இருபது வருஷம் நீங்கள் இறந்துட்டீங்கன்னா உங்களுக்கு குடும்பத்துக்கு காசு போகும். அப்படி இல்லைன்னா கூட சில பாலிசியில் வந்து நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி இதை பண்ணிக்கலாம். அதுதான் லைஃப் இன்சூரன்ஸ் சொல்லுவாங்க. அதே ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா மருத்துவ செலவு, நீங்கள் ஏதாவது சடனாக ஏதாவது ஒரு health health insurance health issues வருது, அந்த மாதிரி டைமில் உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் செலவு அதிகமாகும். அந்த நேரத்தில் இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். அடுத்தது நம்ம வெஹிக்கிள் இன்சூரன்ஸ். அதை நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் நம்ம மோட்டர் இன்சூரன்ஸ் எடுத்திருப்போம், எல்லாருமே பைக்குக்கு வச்சிருப்போம், காருக்கு வச்சிருப்போம். ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது அப்படின்னா அந்த நேரத்தில் வெஹிக்கிள் இன்சூரன்ஸ் அதை இல்லை மோட்டார் இன்சூரன்ஸ் அதை வச்சு நம்ம கிளைம் பண்ணி நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். அதே மாதிரி ஹோம் இன்சூரன்ஸ். ஹோம் இன்சூரன்ஸ் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. அதாவது வீட்டில் வீட்டுக்கான இன்சூரன்ஸ். அதாவது ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் நடக்குது வீடு, இல்லை ஒரு பில்டிங் லைட்டாக இடிஞ்சு போகுது, அதே மாதிரி நேரத்தில் நம்ம ஹோம் இன்சூரன்ஸை யூஸ் பண்ணி நம்ம வீடை ரெடி பண்ணிக்கலாம், புதுப்பிச்சு வச்சுக்கலாம். ஸோ அதே மாதிரி term insurance. Term insurance வந்து இது வந்து ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் இன்சூரன்ஸில் உள்ள ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு பார்ட்டு இல்லை ஒரு பிரிவுன்னு சொல்லலாம். அதாவது நீங்கள் ஒரு குறிப்பிட்ட பீரியடுக்கு எடுக்கிறீங்க, அந்த குறிப்பிட்ட பீரியடுக்குள்ளே நீங்கள் இறந்துட்டீங்க, எதிர்பாராத விதமாக இறந்துட்டீங்க அப்படின்னா ஒரு அமௌண்ட் பெரிய அமௌண்ட் வரும். அதுக்கு தான் ஆனது. ஆனால் நீங்கள் லைஃப் இன்சூரன்ஸில் சில இன்சூரன்ஸில் வந்து நீங்கள் மெச்சூரிட்டி ஆனதுக்கப்புறமும், அதாவது பீரியட் முடிஞ்சு அந்த நீங்கள் இறக்கல, அந்த குறிப்பிட்ட லைஃப் இன்சூரன்ஸ் பீரியடில் இறக்கல அப்படின்னா உங்களுக்கு சில இன்சூரன்ஸ் வந்து குறிப்பிட்ட அமௌண்ட் கொடுக்கும். பட் ஆனால் அது இது இதில் கிடையாது. அது மாதிரி இது மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டோ இல்லை ரிட்டர்ன் எதுவுமே கிடைக்காது. அந்த மெச்சூரிட்டி ஆகிறப்ப, அந்த இன்சூரன்ஸ் முடியிறப்போ அது மாதிரி எதுவுமே term இன்சூரன்ஸில் கிடையாது. term இன்சூரன்ஸில் ரொம்ப குறைஞ்ச செலவில் இருக்கும். ஆனால் அந்த பீரியட்ல இறந்தீங்கன்னா உங்கள் குடும்பத்துக்கு ஒரு நிறைய மிக அமௌண்ட் வரும். அதுதான் நம்ம குறைந்த செலவில் அதிக லாபம்னு சொல்லுவாங்க term இன்சூரன்ஸ். இப்போ இதே மாதிரி நிறைய இன்சூரன்ஸ் டைப்பு இந்த பார்த்தோம்ல, இதே மாதிரி நிறையா இருக்குது. ஒரு உதாரணம் பார்ப்போம். இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தோம் இன்சூரன்ஸ்னா என்ன, காப்பீடுனா என்ன, அது ஏன் அவசியம், அது எத்தனை வகையில் இருக்குது, இன்சூரன்ஸ் டைப்ஸ் பார்த்தோம், நிறைய டைப்ஸில் இருக்குன்னு பார்த்தோம். ஒரு முக்கியமான சில டைப்ஸை நம்ம பார்த்தோம். அதாவது ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமான இன்சூரன்ஸை பற்றி நம்ம டைப்ஸ்லாம் பார்த்தோம். இப்போது ஒரு உதாரணம் பார்ப்போம். ஃபார் உதாரணத்துக்கு, அதாவது ரியல் டைப் எக்ஸாம்பிள் வச்சு பார்ப்போமே, ஏன் இன்சூரன்ஸ் நமக்கு ரொம்ப அவசியம்னு. ஒரு ஒரு மனுஷன் இருக்கான்னு வச்சுங்களேன். அவர் மா மாதம் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் இன்சூரன்ஸ் செலவு பண்ணிட்டு வரான். அதாவது அவனுக்கு மாத சம்பளம் ஒரு பத்தாயிரம்னு வச்சுங்க. அவன் மாதம் ஒரு ஆயிரம் ரூபாய் வந்து இன்சூரன்ஸுக்கு பே பண்ணிட்டு வரான். அப்படி பே பண்ணிட்டு வரும்போது எதிர்பாராத விதமா ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது. அப்படி ஆகும்போது மருத்துவர் சொல்றாங்க அவங்களுக்கு செலவு வந்து ஒரு அஞ்சு லட்சம் வரைக்கும் போகும். அதாவது எவ்வளவு சொல்றாங்க, அஞ்சு லட்சம் வரைக்கும் செலவாகும்னு சொல்றாங்க. ஸோ அந்த ஆக்சிடென்டால அவருக்கு செலவு வந்தது அஞ்சு லட்சம் வரைக்கும். இப்போ இதே ஆஹ் அவருக்கு இன்சூரன்ஸ் இருக்கு, ஏன்னா அதனால தான் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் பே பண்றாங்க. ஸோ இப்போ அவருக்கு இன்சூரன்ஸ் இருந்ததுனால அந்த அஞ்சு லட்சத்தையும் அந்த இன்சூரன்ஸ் கம்பெனியே பொறுப்பேற்று அவங்களுக்கு பே பண்ணிடும். இதே நினைச்சு பாருங்க, அவங்களுக்கு இன்சூரன்ஸ் இல்லை அப்படின்னா நினைச்சு பாருங்க அவங்க நிலைமை என்ன ஆகும்னு. அந்த அஞ்சு லட்சத்துக்கு அவங்க எங்க போவாங்க? ஏன்னா மாச சம்பளமே பத்தாயிரம். அவங்களுக்கு அஞ்சு லட்சம் வரணும்னாலே அவங்க நாலு வருஷத்துக்கு மேல நாலு வருஷத்தோட சம்பளம் தான் அவங்களுக்கு அஞ்சு லட்சத்துக்கிட்டே வரும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த நமக்கு பார்க்கும் போது ஆயிரம் ரூபாங்கிறது ஒரு பெரிய தொகையா தெரியும் மாதம் மாதம். பட் ஆனா அதுவே வந்து உங்களுக்கு ஒரு விபத்தோ இல்லை எதிர்பாராத சூழ்நிலையோ வரும்போது அது உங்களுக்கு பெரு உதவியா இருக்கும். அதனாலதான் சொல்லுவாங்க எல்லாருமே இன்சூரன்ஸ் எடுக்கிறது ரொம்ப அவசியம். அதாவது இன்சூரன்ஸ் இன்சூரன்ஸ் என்பது ஒரு செலவு அல்ல, அது ஒரு செலவே இல்லை, அது ஒரு பாதுகாப்பு. அதெல்லாம் ஆஹ் புரிஞ்சுக்குங்க. அதை வச்சுக்கிட்டு லாபம் பார்க்கலாம், காசு சம்பாதிக்கலாம் அப்படின்னுங்கிற எண்ணம்லாம் வேண்டாம். இன்சூரன்ஸ் வந்து செலவே கிடையாது, அது ஒரு பாதுகாப்பு. உங்களுக்கு மட்டும் இல்லை, அது ஒரு குடும்பத்துக்கும் நீங்க எடுக்கலாம். அதாவது நீங்க இன்சூரன்ஸ் வந்து உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்க குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருக்கும் சேர்த்து எடுக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு இன்சூரன்ஸ்னா என்ன, அது ஏன் முக்கியம், அது எத்தனை வகைகள் படும், அது முக்கியமான இன்சூரன்ஸ் டைப்ஸ்லாம் பார்த்தோம். அது இல்லாமல் ஒரு உதாரணமும் நான் சொன்னேன், ஏன் எடுக்கணும் நீங்கள் அப்படிங்கிற உதாரணமும் பார்த்தோம். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு உபயோகரமாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இப்படி ப பல தகவல்களுக்கு இன்சூரன்ஸ் மேட் சிம்பிள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.